ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? இனி solo trip, family trip, group trip எதுவா இருந்தாலும் உங்களோட ஒரே choice Bangkok tours and travels தான்.
நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் நிற்பேன் அப்படின்ட்டு. ஒரு சடனாக ஒரு லைஃப்பில் ஒரு யூட்டர்ன் அடிக்க ஆரம்பித்தேன். நேருக்கு நேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து அதோட அது இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களே, ஏன்னா நான் இதுக்கெல்லாம் தகுதியா, இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், என்ன கைமாறு பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக உழைக்கணும், இந்த அன்புக்கு இந்த இந்த நான் தகுதியாக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன். அப்படி ஆரம்பிச்ச என்னால் இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா, நீங்கள் உங்களோட சிந்தனைகள் வந்து சரியாக வச்சுருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். என்னோட ஒண்ணுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலையும் இந்த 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 மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால் வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா, இது பதினேழு வயசுல வந்து இவ்வளவு சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்க அடைஞ்சிருக்கிற இந்த இடம், நீங்க செஞ்சிருக்கிற இந்த சாதனை, இந்த மார்க்ஸ், இது எல்லாமே பண்ணக்கூடிய அந்த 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 வீரியம், அந்த தைரியம், அந்த பவர் இருக்குன்னா நீங்க தொடக்கூடிய எல்லைகள் வந்து நீங்க தான் அந்த எல்லையை வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். எங்க வேணாலும் போகலாம், எது வேணாலும் பண்ணலாம், எதுவுமே தடை கிடையாது. இப்ப இருக்கிற சூழல், இப்ப இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாசம் கழிச்சு நீ அது ஒரு பிரச்சனையே இருக்காது. ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீங்க அப்படி ஒரு சிந்தனையே இருக்காது உங்க வாழ்க்கையில. ஸோ தயவு செஞ்சு வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப சின்னதாக்கிருங்க. நாகேஷ் எல்லாம் சொல்ற மாதிரி வந்து இங்க வச்சு பார்த்தா தான் அது பெரிய பிரச்சனையா இருக்கும். அந்த சின்ன அந்த இப்படி தள்ளி போயிடுச்சுன்னா அந்த சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி ஆயிரும் அந்த பிரச்சனை. ஸோ அது விலகி இருந்து பாருங்க. இப்போ இருக்கிற பிரச்சனையை ஒரு பிரச்சனையாவே நினைக்காதீங்க. Only think positive, have only positive thoughts. வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது. வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க. நினைக்கிற விஷயங்களை நிச்சயமா நிச்சயமா நம்ம சாதிக்க முடியும். ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சூலூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ்எம்சின்னு சொல்ற பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்களை கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு. ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கும் வந்து இங்க இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த தன்னார்வலர் குழுவுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமா தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. ஒவ்வொருத்தரும் பள்ளியில திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்கள்ல இருக்கிற படிச்சு வந்திருந்தோம்னா அந்த ஸ்கூல்ல நம்மளை மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது. அங்க இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கையிலும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினராக இருங்க. பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கிற நம்பிக்கையில சொல்றேன். கல்விங்கிறது வந்து ஒரு ஆயுதம், கல்விங்கிறது ஒரு கேடயம். நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளவு சேஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி, மணிப்பூர்ந்து வந்திருக்கிற தங்கை சொல்ற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். அப்போ பேசுன மாதிரி இல்லாமல் இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க. இது சேரிட்டி கிடையாது, இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, இது நம்மளோட பொறுப்பு. அகலம் அகரம் வந்து உங்களோடது. அது எப்பவும் தொடர்ந்து போறதுக்கு எல்லாரும் ஊர் கூடி தேர் எடுப்போம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.